அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது, கேட்டுட்டு இருக்கிறது Astro Science Realm YouTube channel. நாம் இப்போ 12 ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ கடக ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். மே 1, 2024 குரு பெயர்ச்சி நடக்குது. மேஷத்திலேருந்து ரிஷபத்துக்கு குரு பகவான் மாறுகின்றார். கடக ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு வரார். லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால ஸ்தான பலம் என்று சொல்ல வகையில் உங்களுக்கு லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய குரு பயிற்சியாக இந்த மே 1, 2024 குரு பயிற்சி கடக ராசிக்கு இருக்க போகுது. லாபஸ்தானத்தில் குரு வர்றதுனால நீங்கள் எந்தெந்த வகையிலெல்லாம் உங்களுக்கு லாபம் தருகிறதோ அந்தந்த வகையிலெல்லாம் உங்களுக்கு லாபம் வரும். ஒரு முயற்சின்னு போட்டிங்கன்னா அதுக்கான வெற்றி, அது லாபம். ஒரு முதலீடுன்னு போட்டிங்கன்னா அதுக்கான முதலீட்டுக்கான வருமானம், அது ஒரு லாபம். இருந்த இடத்துல உங்களுடைய வருமானம், நீங்கள் வேலை செய்கின்ற இடத்தில் தொழில் மூலமாக அது ஒரு லாபம். இதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முக்கியமானதாக உங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் இத்தனை நாள் ஒரு 2-3 மாதமாக நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி குரு பயிற்சிக்கு முன்னாடி அதெல்லாம் விலகி இப்போது வந்து ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு இந்த ஒரு ஆண்டாக இந்த மே 1, 2024க்கு அப்புறமா கடகராசிக்காரர்கள் அனுபவிக்க போகிறார்கள். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்றது தைரிய வீரிய ஸ்தானம், சகோதரர் சகோதரிகள் ஸ்தானம். உங்களுக்கு வந்து ஒரு மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நீங்கள் என்ன புரிஞ்சுப்பீங்க அப்படின்னா, உங்கள் மனசில் ஒரு தெளிவு இருக்கும். எதெல்லாம் உங்களுக்கு பாரமாக இருந்ததோ அதெல்லாம் நீங்கள் வந்து இனிமேல் இதெல்லாம் நம்ம சுமக்கக்கூடாதுன்னு நீங்கள் மனது லெவலில் உங்களுடைய எண்ணங்களில் நீங்கள் தெளிவாக இருக்கும். உங்கள் மனது தேவையற்ற பாரங்களை கீழ் இறக்கி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். இதெல்லாம் நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுக்கும், இனிமேல் இது நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்ற தெளிவு உங்களுக்கு பிறக்கும். உங்க கூட கூட பிறந்த அண்ணன் தம்பி தங்கைகளிடமிருந்து எதனால் பிணக்குகளோ சண்டைகளோ இருந்தால் அவர்களாகவே வந்து பேசக்கூடிய ஒரு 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 காலகட்டமாக இந்த குரு பயிற்சி இருக்குது. ஏன்னா மூன்றாம் இடம்ன்றது உங்களுடைய சகோதரர் சகோதரி ஸ்தானம். அதனால் கூட பிறந்தவங்களுக்கிட்ட எதனா பிரச்சனைகள் இருந்தால், நீங்கள் அவங்களோட பேசாமல் இருந்தால், அது இந்த காலகட்டத்தில் அந்த அந்த மனக்கசப்புகள் நீங்கி நீங்கள் மீண்டும் பேசக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும்.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய 5ஆம் இடமான புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அதனால் குழந்தை இல்லாத தம்பதிக்கு கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை கண்டிப்பாக பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் பூர்வீகத்தில் இருந்த சொத்து பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் அதுவும் தீரும். 7ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். 7ஆம் இடம்ன்றது உங்கள் கூட்டாளி ஸ்தானம், உங்கள் கலத்திரஸ்தானம். உங்கள் மனைவி, கணவன் மனைவி இடையே ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அது தீரும். பிரிந்து சென்ற கணவன் மனைவி மீண்டும் சேருவார்கள். குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன கஷ்டங்களும் மனக்கசப்புகளும் இது நீங்கக்கூடிய காலம். ஏன்னா குரு பெயர்ச்சி, குரு பார்வை உங்களுடைய 7ஆம் இடத்துக்கு, கடகராசிக்கு அது 7ஆம் இடத்துக்கு வருது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் வேறு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்திருந்தால் அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்குது. குடும்பத்தில் உங்களுக்கு வேறு ஏதேனும் ஆதாயம் மற்றவர்களாக இருந்திருந்தால் அது அனைத்தும் இந்த காலகட்டத்தில் கிட்டும். அது மட்டும் இல்லாமல் பதவி உயர்வு போன்ற விஷயங்களில் தொழிலில் நீங்கள் ஏதேனும் தொழில் கூட்டாளிகளோடோ இல்லை நீங்கள் பிஸ்னஸ் செய்யக்கூடிய பிஸ்னஸ் பார்ட்னர் யாரேனும் இருந்தால் அவர்கள் மூலமாக நல்ல ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஆக மொத்தம் குரு பெயர்ச்சி கடகராசிக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாகத்தான் இருக்கிறது. மேற்கொண்டு நான் சொன்னவை அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கின்றதை பொறுத்து தான் இந்த பலன்கள் முழுவதும் நடக்குமா அப்படின்றதோ இல்லை அதுலேருந்து சற்று மாறுதல் ஏற்படுமான்றதை நம்ம அப்போ தான் தெரிஞ்சுக்க முடியும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் என்னிடம் பார்க்க வேண்டும் என்றால் திரையில் தெரியும் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் அழைக்கலாம். இல்லை அப்படின்னா astrosciencerealm@gmail.com அந்த இமெயில் ஐடிக்கு நீங்கள் இமெயில் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ஜாதகத்தை பார்த்து சொல்வேன். ஆக மொத்தம் கடக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி 85% நன்மைகளை விளைவிக்கவே காத்து கிடக்கு. நன்றி, வணக்கம்.